மெய்ப்பொருள் ஆவன ஈசர் கழல் என்னும் விருப்புடையார். இந்த உலகத்திலே மெய்ப்பொருள் என்று சொன்னால் பெருமானுடைய திருவடியே என்று சொல்லி ஒரு நினைவிலே வாழ்ந்து வருகிறார். அப்படிப்பட்ட பெருமையுடைய நாயனார், அதாவது அப்பதியில் குடிமுதல்வர்க்கு அதிபராய் அளவிறந்த அந்த பதியிலே, அந்த பேளூர் என்று சொல்லக்கூடிய இருக்கு வேலூர் என்று சொல்லக்கூடிய அந்த பதியிலே வாழக்கூடிய குடி தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக, அந்த குடி தலைவராக அளவில்லாத பொருளும் இவ்வளவின என்று எல்லை காண முடியாதபடி பொருந்திய பெரும் செல்வத்தை உடையவர், பெரிய செல்வந்தராக வாழ்ந்து வந்தவர் நம்முடைய நாயனார். அப்படி ஒப்பில்லாத பெருங்குணத்தினாலே உலகத்தில் மேன்மையுடன் வாழ்ந்தார். செல்வம் மட்டுமல்ல, ஒப்பில்லாத பெருங்குணங்களையும் அவர் பெற்றிருந்தார் என்று சொல்லி, அப்படி இருந்தாலும் நாயனார் மெய்ப்பொருளாவன, அதாவது உண்மை பொருள் என்று சொல்லுவது இறைவனுடைய திருவடிகளே.